குரு பகவான் ஜாதகத்தில் குரு என்பது குழந்தை பாக்கியத்தை குறிக்கக்கூடிய காரக கிரகமாகும். ஆதலால் ஜாதகத்தில் குரு நல்ல நிலையில் இருக்க வேண்டும். குருவுடன் ராகு கேதுக்கள், சனி, சூரியன், செவ்வாய் போன்ற பாவ கிரகங்கள் இருந்தால் குடும்பத்தில் பலவிதமான குழப்பங்களையும் அல்லது குழந்தை பாக்கியம் உருவாவதில் தடைகளையும் தாமதத்தையும் கொடுத்துவிடும். பொதுவாக குரு நீசம் பெற்றாலோ 6, 8, 12ஆம் இடங்களில் குரு இருந்தாலோ கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்தில் பாதிப்பு என்பது ஜாதகருக்கு ஏற்படுத்தும். குறிப்பாக பெண்களுக்கு 5ஆம் இடத்தில் குரு இருந்தால் அது குழந்தை பாக்கியத்தை கெடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் காலப்புருஷ தத்துவப்படி 9, 12 கூடிய குரு 5ஆம் இடத்தில் இருந்தால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை அல்லது புத்திர தோஷம் ஏற்பட்டுவிடும். புத்திர தோஷம் என்பது குழந்தை பிறக்காமல் இருப்பது, குழந்தை கருவிலே அழிவது, குழந்தை பிறந்த பின்பு தொல்லைகளை கொடுப்பது, குழந்தைகளால் அவமானம் ஏற்படுவது, ஒரே குழந்தைகள் அதாவது 2 ஆண் 2 பெண் என்று ஒரே குழந்தைகள் பிறப்பது, குழந்தைகள் பிறக்காமல் தொல்லையும் குழந்தை பிறந்ததால் தொல்லையும் ஏற்படக்கூடியது தான் புத்திர தோஷம் என்பது. பொதுவாக இந்த புத்திர தோஷத்திற்கு பல்வேறு விதமான காரணங்கள் உண்டு. அதில் ஒன்று குரு நீசம் என்பது மட்டுமே. 5ஆம் அதிபதி நீசம் பெற்றாலோ, 5ஆம் அதிபதி 8ஆம் இடத்துடன் தொடர்பு கொண்டாலோ கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். 5ஆம் இடத்தில் பாவ கிரகங்கள், 5ஆம் அதிபதியுடன் பாவ கிரகங்கள், 5ஆம் அதிபதி 6, 8, 12ஆம் இடங்களில் இருப்பது, 5ஆம் இடத்துடன் பாவகிரக செவ்வாய், சூரியன் போன்ற கிரகங்கள் இணைவது, குருவுடன் பாவகிரகங்கள் இணைவது, இவை எல்லாமே புத்திர தோஷத்தை குறிக்கக்கூடியதாக இருக்கும். இதில் சிலருக்கு 4ஆம் இடத்தில் கேது இருந்தால் திருமணத்துக்கு முன்பே கூட கருச்சிதைவு ஏற்பட்டு விடுகிறது. குரு பாதிப்பு இருந்தால் கண்டிப்பாக கரு உருவாவது பிரச்சனையை ஏற்படுத்தும். சிலருக்கு முதல் குழந்தை பிறந்தவுடன் பிரச்சனை வரும், இன்னொருவருக்கு இரண்டாவது குழந்தை பிறந்தவுடன் பிரச்சனைங்கிறது ஏற்படுத்தும். ஆக குரு பகவான் வீக்காக இருக்க ஜாதகத்தில் உள்ளவர்களுக்கு குழந்தை பாக்கியம் பெற்ற பிறகு கண்டிப்பாக கணவன் மனைவிக்கிடையில் பிரச்சனை பிரிவுகளை கொடுத்து விடுகிறது. குறிப்பாக பெண்களுக்கு செவ்வாய் குரு இணைவு, சேர்க்கை, பார்வை இவை இருந்தாலும் குடும்ப வாழ்க்கை கடுமையாக பாதித்து விடுகிறது. அதுவும் குழந்தை பிறந்த பின்பே கண்டிப்பாக கருத்து வேறுபாடுகள் ஏற்படுகிறது. அதற்கு முன்பு நன்றாக இருந்தவர்கள் கூட அந்யோன்யமாக இருந்த குழந்தை பிறந்த பின் பிரச்சனை வந்து விடுகிறது. அதனால் குரு பகவானான தட்சிணாமூர்த்தியும் குரு ஸ்தலத்திற்கும் சென்று வருவது குரு தோஷத்தை நீக்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கு குரு பகவான் வழிபாடு கண்டிப்பாக குழந்தை பிறந்த பின் வராமல் இருக்கும். தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு சுபம் பெறவும்.